Alvar சொல்றார், எழுவார் விடை கொள்வார் இன் துழாயாயின் வழுவார் வய வழுவார் வகை நிறைந்து தன் வைகர் தொழுவார் அப்படின்னு சொல்றார். எழுவார் அப்படின்னு சொன்னா திருப்பதியில இருந்து இங்க போய் பகவான்கிட்ட வேண்டி கேட்ட உடனே பகவான் கொடுத்துட்டாருன்னா பகவான் கிட்ட கூட சொல்ல மாட்டான், டப்புன்னு எழுந்து அது எப்படியாவது அனுபவிக்கணும்னு கீழே இறங்கி வந்துருவான். நைன்டி நைன் பர்சன்டேஜ் மக்கள் வந்துட்டு கோவிலில் நீங்க பார்க்கலாம், போவாங்க, க- அப்படியே க கண்ணை மூடுவாங்க, திருப்பி வந்துடுவாங்க. வீட்டில் என்ன சொல்லுவாங்கன்னா, கோவிலுக்கு தானே போற, எதுக்கு ரொம்ப நேரம் அங்கே நிற்கிற அப்படின்னு. அவன் நின்று நிற்கிறதே மூணு ரெண்டு நிமிஷம் நின்று இருப்பான், அதுக்கே அவ்வளோ பெரிய யோசனையாக இருக்கும். சில பேர்லாம் நான் பார்த்துருக்கேன், குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. பகவான் வந்து குழந்தைய கொடுத்துருப்பார், ரெண்டு குழந்தைய கொடுத்துருப்பார், நான் ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன். அப்புறம் பார்த்தா அவங்க ஆளே இருக்காது. அதனாலே அவன் அரைக்கப்பட்டான் அப்படின்ற மாதிரி கிருஷ்ணர் வந்துட்டு பக- குழந்தைகளை கொடுக்குறார் அப்படின்னு சொன்னா அந்த குழந்தைகள் வந்துட்டு பிற்காலத்தில் பகவானுடைய விஷயங்களை இது போன்று கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக ஸ்பெஷலா வேண்டி பெறக்கூடிய குழந்தைகள். இப்போ அப்படியாப்பட்டவர்கள் இன்னும் ரொம்ப குழந்தைகளை வந்துட்டு இன்னும் ஊன்று கிருஷ்ண பக்தியில் வளர்க்க வேண்டும். ஸோ இது மாதிரி எந்த ஒரு பலனை பெற்றவுடன் அதுக்கப்புறம் எழுவார், அதுக்கப்புறம் பகவானை திரும்பி பார்க்கறது இல்லை. இரண்டாவது கேட்டகரி விடை கொள்வார். பகவானே நீ கொடுத்துட்ட, அதனால நான் இதோட கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவானுக்கு ஒரு ஃபேர்வெல் பண்ணிட்டு அவர் போயிடுவார். நிறைய பேர் இப்படிதானே, ஆ பகவானே ரொம்ப நன்றிப்பா, அவ்வளோதான். பகவானுக்கே ஒரு ஹரே கிருஷ்ணா சொல்லிடுறாங்க, விடை கொள்வார். அப்புறம் இன்னொரு கேட்டகரி பகவானே பார்க்குறாரு, ஒருத்தன் பக்கத்துல உட்காந்தான் எழுவார், அவன் சொல்லாமே போயிட்டான், ஒருத்தன் சொல்லிட்டு போயிட்டான், நீ மட்டும் எதுக்கு இப்போ உட்காந்துருக்க அப்படின்னு பார்க்குறாரு பகவானுக்கு. அப்போ அவன் சொல்றான், பகவானே உனக்கு வந்துட்டு ஒரு நல்ல பேர் ஒன்று வச்சிருக்காங்க, கொடுத்து கெடுப்பான் அப்படின்ற ஒரு பேர் இருக்கு, அதை நான் வந்து நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கேன். முன்னாடி போனவன்லாம் அதை வச்சு எப்படி அனுபவிப்பான்னு எனக்கு தெரியும், அதனாலதான் இங்க இடத்துல அமைதியா உட்காந்துருக்கேன் அப்படின்னு. டூ மச் மெட்டீரியல்ல நம்ம போயிட்டோம் அப்படின்னு சொன்னா ஒரு காலகட்டத்துல என்ன செய்யறதே தெரியாம திருப்பி எங்க தொடங்கணுமோ அங்க வந்து நிற்போம்.